வணக்கம் மக்களே. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முருகர் கோயிலில் இருக்கோம். குமரங்குன்று நம்மளுடைய முருகன் கோயிலில் இருக்கோம். இன்றைக்கி இங்கே என்ன நிகழ்ச்சி வந்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா தீர்த்தக்குடம் எடுக்கிற நிகழ்வு வந்து போயிட்டுருக்கு. வருஷம் வருஷம் ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. நாமளும் இதில் கலந்துட்ருக்கோம். வருஷம் வருஷம் நான் இந்த தீர்த்தக்குட நிக நிகழ்வில் வந்து நான் கலந்துக்குவேன். பார்த்து பார்த்து நம்மளுடைய முருகரை நான் மனசார நான் வேண்டிப்பேன். இன்றைக்கி உங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் மனசார வேண்டிக்கோங்க. நான் மட்டும் பார்க்குறது இல்லாமல் நீங்களும் அதை பார்க்கணும், நீங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை ஒரு வீடியோவாக உங்களுக்கு வந்து நான் போடுறேன். நம்மளுடைய முருகரை மனசார வேண்டிக்கோங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும் மக்களே. நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். இது வந்து தீர்த்தக்குடம் இங்கே முருகர் கோயிலேருந்து எடுத்து விநாயகர் கோயில் வரைக்கும் போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்து முருகர் கோயிலுக்கே வந்து முருகர் கோயிலில் அபிஷேகம் அலங்காரம் எல்லாமே நடக்க போகுது. எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்களும் பாருங்கள். முருகரை மனதார வேண்டிக்கோங்க. எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி மக்களே.